வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னுடைய பயணம் பூம்பாறை கிராமம். இந்த கிராமத்துக்கு அழகை கொடுக்குறதே இந்த விவசாய நிலம்தாங்க. இந்த கிராமத்துக்கு இவ்வளோ அழகை கொடுக்குது. அப்பேற்பட்ட கிராமத்துக்கு தான் இன்றைக்கி என்னுடைய பயணம் தொடங்குது. வாங்க போகலாம். இப்படிப்பட்ட கிராமத்துக்கு நீங்கள் எப்படி வரதானே கேட்குறீங்க, வாங்க சொல்கிறேன். நீங்கள் கொடைக்கானல் வந்ததுக்கப்புறம் கொடைக்கானலேருந்து ஜஸ்ட்டு 20 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது இந்த பூம்பாறை கிராமம். நம்ம மன்னவனூர் போகிற வழியில் பூம்பாறை பிரிவுலேருந்து ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா பூம்பாறை பஸ்ஸு டேரெக்டாக உள்ளே பஸ்ஸுக்குள்ளே போகிற இருக்குது. ஆனால் வந்து அடிக்கடி தான் டயத்துக்கு தான் அந்த பஸ் இருக்கும். நீங்கள் மன்னவனூர் பஸ்ஸு இல்லை கவுஞ்சி பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா பூம்பாறை பிரிவுலேருந்து உள்ளே நீங்கள் வரலாம். இல்லை நாங்கள் 2 கிலோமீட்டர் நடக்க முடியாது அப்படின்றவங்க டேரெக்டாக பூம்பாறை பஸ்ஸில் ஏறி உள்ளே நீங்கள் வந்துடலாங்க.
என்ன தான் கொடைக்கானலில் டூரிஸ்ட் பிளேஸ் இருந்தாலும் இந்த கிராமத்துக்கு வந்தீங்க அப்படின்னா தனி தனி சந்தோஷந்தாங்க. இந்த கிராமத்துக்கு நம்ம கொடைக்கானலிருந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் வர்ற மாதிரி இருக்கும். மரங்கள், செடி கொடிகள் அனைத்துமே பார்க்கும்போதே நமக்கு ஒரு உடம்புல ஒரு பரவசமாகவே இருக்கும். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. வர்ற வழியில் டூரிஸ்ட் பிளேஸ் நிறையா இருக்குது. குணா குகை இருக்குது, பைன் ஃபாரஸ்ட், பேரிச்சம், இது எல்லாமே நம்ம சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நம்ம வந்து பூம்பாறை கிராமத்தையும் ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தடுத்த டூரிஸ்ட்லாம் இருக்குது. அதை ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். என்ன அப்படின்னா மன்னவனூர் லேக்கு, பூண்டி லேக்கு. இங்கே ரூம் வசதி எல்லாமே இருக்குது, ட்ரெக்கிங் வசதி இருக்குது, டென்ட்டு வசதியும் கூட இருக்குங்க. அதே மாதிரி பூம்பாறையில் ஃபுட்டு எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கம்மியான விலை தான். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்குங்க.
வாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டெருமைகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி ரோடெல்லாம் சின்ன ரோடாக தான் இருக்கும். பார்த்து கவனமாக வாங்க. பெண்டு அதிகமாக இருக்கும். ஆபத்தான ரூட்டு தான். பார்த்து கொஞ்சம் கவனமாகவே வாங்க. டூ வீலரில் வரவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வாங்க. காட்டெருமைலாம் அங்கே அதிகமாக தெரியும். பார்த்து சேஃபாக வாங்க. இங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஃபேமிலியோடு வாங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ கிளைமேட் டைம் தான், செம்மையாக இருக்குது. குளிரும் வெயிலும் கலந்தடிக்கும். வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அப்படி பூம்பாறை கிராமத்தில் என்ன தான் விவசாயம் பண்ணுறேன்னு கேட்பீங்க. பூம்பாறை கிராமத்தில் பூண்டு, கேரட்டு, உருளை தான் இங்கே விவசாயம். பூண்டுலாம் ஒரு வருஷம் கெட்டு போகாதுங்க. அந்தளவுக்கு தரமாக இருக்குங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா நம்ம கோயில் பக்கத்துலேயே பூம்பாறைக்குள்ளே முருகன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புலே பூண்டு நிறையா சேல்ஸ் பண்ணுவாங்க. அதை வீட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். பூண்டு ரேட்டு கொஞ்சம் கேட்கல, கம்மி தான் இங்கே. வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பூண்டு தரமாக இருக்கும்.